மார்பு சுற்றளவு கைக்குழிக்கு நேரம் எடுத்துக்கிறோம் 28.5 இன்ச்சு. இடுப்பு சுற்றளவு 24 இன்ச்சு. மேல் உயரம் ஷோல்டர்லேருந்து எடுக்கிறோம் 14.5 இன்ச்சு. உயரம் 30 இன்ச்சு. கழுத்து உயரம் 5 இன்ச்சு. ஷோல்டர் 3 இன்ச்சு, 20 இன்ச்சு. கை கீழ் சுற்றளவு 6.5 இன்ச்சு அல்லது 7 இன்ச்சு போட்டுக்கலாம். நபரின் மார்பு சுற்றளவு 28.5 இன்ச்சு. இதில் 4ல் ஒரு பகுதியான 7.1க்கு கூட 1 இன்ச்சு ஃப்ரீ சைஸுக்காகவும் 1 இன்ச்சு தையலுக்காகவும் சேர்த்து 9.1 மார்க் பண்ணிக்கிறோம். லைன் பண்ணிக்கலாம். மேல் உயரம் 14.5 இன்ச்சு, தையலோட சேர்த்து 15 இன்ச்சு எடுத்துக்கிறோம். இடுப்பில் ஷேப்புக்காக 1 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கிறோம். கழுத்தகலம் மார்பு சுற்றளவில் 12ல் ஒரு பகுதியான 2.5 இன்ச்சு கழுத்தகலம் வரும். நாம் சாதாரண கழுத்து இல்லாமல் போட் நெக் தைக்கிறோம். அதனால் கூட 1 இன்ச்சு கழுத்தகலம் மார்க் பண்ணிக்கிறோம். 3.5 இன்ச்சு போட்டுக்கிறோம். ஷோல்டர் நம்ம 3 இன்ச்சு எடுத்தோம், அதில் அரை இன்ச்சு குறைச்சிக்கலாம், 2.5 இன்ச்சு. தையலோடு சேர்த்து 2.9 அல்லது 2.75 கூட வச்சுக்கலாம். கழுத்துக்கு பைப்பிங் வர்றதுனால கழுத்துக்கு தையலுக்கு சேர்த்துக்கல. மார்பு சுற்றளவில் 4ல் ஒரு பகுதியான 7.1லேருந்து 1.5 இன்ச்சு லெஸ் பண்ணிக்கிறோம். 5.6 கைக்குழி உயரம். போட் நெக் ஆனதால் கழுத்து உயரமான 5 இன்ச்சு இல்லாமல் 3.5 இன்ச்சு கழுத்து உயரம் எடுத்துக்கிறோம்.
போட் நெக் கட் பண்ணுறதுக்கு முன்னாடி இங்கே ஒரு பேப்பரில் ஃபோல்டாக கட் பண்ணி பார்த்து இந்த நெக் வடிவம் ஓகேவா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதில் வரைஞ்சிக்கோங்க. கட் பண்ண பேப்பர் எடுத்து இதில் வரைஞ்சிக்கோங்க. பாக்ஸ் போட்டு வளைவு வரைஞ்சிக்கலாம். கார்னர்லேருந்து 1 இன்ச்சு மார்க் பண்ணி வளைவு வரையலாம். உயரத்தில் பாதி அளவு மார்க் பண்ணிக்கிறோம், 2.75 இன்ச்சு. இதிலிருந்து வளைவு எடுக்கும்போது 1 இன்ச்சுக்கு முன்னாடி வளைவு முடிச்சிடணும். ஒரு 4 இன்ச்சிலிருந்து இடுப்பு வளைவு ஆரம்பிச்சுக்கலாம். இந்த இடுப்பு வளைவை நம்மளோட 1 இன்ச்சுக்கு கூட இப்படி மார்க் பண்ணிக்கணும், வளைவாக வரைஞ்சிக்கணும். இதிலிருந்து தான் நாம் இடுப்பு வளைவான 1.1 எடுக்கிறோம். இந்த 1.1 எப்படி வந்ததுன்னா, மார்பு சுற்றளவின் அளவிலிருந்து இடுப்பு சுற்றளவை லெஸ் பண்ணிக்கிறோம். மார்பு சுற்றளவின் அளவு 28.5 இன்ச்சு, இடுப்பு சுற்றளவின் அளவு 24 இன்ச்சு. லெஸ் பண்ணி கிடைக்கிற அளவு 4.5 இன்ச்சு. இதில் நான்கில் ஒரு பகுதியான 1.1க்கு சரிவு எடுத்துக்கிறோம். முன் துண்டை ஃபோல்டாக எடுத்துக்கிறோம். பின் துண்டின் உயரம் முன் துண்டின் உயரத்தை மாதிரியே இருக்கும், 15 இன்ச்சு. அகலம் மட்டும் ஜிப்பு மடிப்பிற்காக 1 இன்ச்சு கூடுதலாக எடுத்துப்போம். 9.1 முன் அகலம், இதில் நம்ம 10.1 எடுத்துப்போம். ஜிப்பு மடிப்பிற்கான 1 இன்ச்சு ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிடுவோம். கழுத்து உயரம் 2 இன்ச்சு எடுத்துக்கிறோம். கழுத்து அகலம் 3.5 இன்ச்சு.
ஷோல்டர் 2.75, கைக்குழி 5.6. வேறு எல்லா அளவும் இது மாதிரியே தான் எடுக்கணும். இதில் கவனமாக இருக்க வேண்டிய இடம் கழுத்து, அதாவது 1 இன்ச்சு ஜிப்புக்கு மார்க் பண்ணதுக்கு அப்புறம் தான் நாம் கழுத்து அகலம் எடுக்கிறோம். பாக்ஸ் வரைஞ்சி வளைவு வரைஞ்சிக்கலாம்.
ஸ்டார்ட்.
கழுத்து வளைவு எடுத்துக்கிறோம். இந்த கழுத்து வளைவை நம்ம ஜிப்புக்கான 1 இன்ச்சோட சேர்த்து லைன் பண்ணிக்கிறோம். இதில் விளிம்பு வர்ற மாதிரி நம்ம கட் பண்ணிக்கணும். பேப்பர் கட் பண்ணிக்கலாம். முன் துண்டில் நாம் கழுத்து ஃபோல்டு பகுதியிலிருந்து 2.5 இன்ச்சு மார்க் பண்ணுறோம். 2.5 இன்ச்சு மார்க் பண்ணுறோம். கைக்குழியில் இந்த வளைவு பகுதியில் மார்க் பண்ணுறோம். மார்க் பண்ணி ரெண்டுக்கும் இடையில வளைவு வரைகிறோம். கொஞ்சம் இடம் ஸ்ட்ரைட்டாக வந்ததுக்கு அப்புறமா வளைவு வரைகிறோம். இந்த வளைவு கட் பண்ணுறதுக்காக தான் நம்ம பேப்பர் பேட்டர்ன் எடுத்துக்கிட்டோம். பேப்பர் கட் பண்ணலாம். முன் துண்டு பின் துண்டு பேப்பர் பேட்டர்ன் கட் பண்ணிட்டோம். ஸ்லீவ்லாம் துணியில் நேரடியாக கட் பண்ணிக்கலாம். பேப்பர் பேட்டர்ன் அளவுக்கு பின் துண்டு, முன் துண்டு கழுத்தில் ஃபோல்டாக கட் பண்ணியிருக்கிறோம். இதான் இடுப்பு சரிவு. இதுக்கு ஃபோல்டு கிடையாது. சைடில் வைக்கும்போது 1 இன்ச்சுக்கு உள்ளுக்குள்ளால இப்படி சரிச்சு வைக்கிறோம். ஃபிட் பண்ணிக்கலாம். இந்த சைடில் தான் ஜாயிண்ட் வரும். ஜாயிண்ட் வரக்கூடிய பகுதியில் 1 இன்ச்சு அல்லது 3/4 இன்ச்சு அளவுக்கு தள்ளி மார்க் பண்ணிக்கிறோம்.
அடிப்பகுதியில் சைடில் எதுவும் எக்ஸ்ட்ரா எடுத்துக்க வேண்டாம். ஜாயிண்ட் பகுதியில் மட்டும் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிட்டா போதும். கட் பண்ணிட்டோம். கை நாலாக மடிச்சுக்கிறோம். அடியில் 4 துணியும் கரெக்டாக இருக்கட்டும். துணி நகராமல் இருக்க பின் பண்ணிக்கலாம். கைக்குழி அளவிலிருந்து 1 இன்ச்சு அகலம் அதிகமாக 6.6 அளவுக்கு கை அகலம் மார்க் பண்ணிக்கிறோம். கை நீளம் அடியில் மார்க் பண்ணிக்கலாம், ஒரு லைன் பண்ணிக்கலாம். கை நீளம் 20 இன்ச்சு, மடிப்போட சேர்த்து 21 இன்ச்சு. கைக்குழியின் அளவு 5.6, அதில் பாதி அளவான 2.9 அளவுக்கு அல்லது 2.75 இன்ச் அளவுக்கு கையின் கைக்குழி எடுத்துக்கிறோம். 1.5 இன்ச் அளவுக்கு ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணிப்போம். சைடில் 1 இன்ச்சுக்கு முன்னாடி கிராஸ் வரைஞ்சிக்கிறோம். வளைவு தெரியாமல் சரிவு தெரியாமல் வளைவு வரைஞ்சிக்கலாம். கட் பண்ணிக்கலாம்.
கை கீழ் சுற்றளவு 7 இன்ச்சில் பாதி அளவான 3.5 இன்ச்சுக்கு கூட தையலுக்காக 1 இன்ச்சு சேர்த்து 4.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோம். கையின் கைப்புள்ளியிலிருந்து 1 இன்ச்சுக்கு கீழே வரைக்கும் சரிவு வரைஞ்சிக்கலாம். சரிவு தெரியாமல் வளைச்சி இப்படி கட் பண்ணிக்கலாம். ஸ்ட்ரைட்டாக ஒரு 1 இன்ச் அளவுக்கு கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சரிவு கட் பண்ணிக்கலாம். ஷோல்டரோட சென்டரில் சிசர் மார்க் பண்ணிக்கலாம். ஸ்கர்ட்க்கு கட் பண்ணலாம். நபரின் இடுப்பு சுற்றளவு துணியை ரெண்டாக மடக்கிக்கிறோம். துணியை ரெண்டாக மடக்கி இந்த துணி 2.5 மீட்டருக்கு இதை நாலாக மடக்கிக்கிறோம். நாலாக மடக்கும்போது இந்த ஃபோல்டு பகுதியில் விளிம்பு இருக்கிற மாதிரி, அதாவது துணியின் ஓரம் இருக்கிற மாதிரி செய்கிறோம். ஈவனாக கரெக்ட் பண்ணி மடிச்சுக்கிறோம். இந்த சைட்லையும் கரெக்டாக துணி இருக்குது. நபரின் இடுப்பு சுற்றளவில் மூன்றில் ஒரு பகுதி 8 இன்ச்சு. நபரின் இடுப்பு சுற்றளவு 24.5 இன்ச்சு. இதில் நான்கில் ஒரு பகுதி, இதில் மூன்றில் ஒரு பகுதி 8.1, அரை இன்ச்சு தையலுக்கு சேர்த்து 8.6 அளவுக்கு மார்க் பண்ணிக்கிறோம்.
இது எந்த அளவாக இருந்தாலும் இடுப்பு சுற்றளவில் 1/3 தான் எடுக்கணும். நம்ம துணியை ரெண்டாக மடித்து ஃபோல்டு பண்ணியிருக்கோம். ஃபோல்டு பண்ணாலும் இது நம்ம ரெண்டாக மடிச்சிருந்தா நமக்கு இது 2 பீஸ் அப்படின்னு தான் அர்த்தம். இதில் உயரம் எவ்வளோ வருதுன்னு பார்த்துக்கலாம். 37 இன்ச்சு, 37.5, 7.25 இன்ச்சு இருக்குது. அதை அப்படியே எடுத்துக்கலாம். ஃபுல் சைஸாகவே போட்டுக்கலாம். இந்த வளைவை ஃபஸ்ட்டு நம்ம வளைவு வரைஞ்சிக்கலாம். இந்த வளைவுல இருந்து பாட்டம் வளைவு எடுத்துக்கலாம். பாட்டம் வளைவு தள்ளி தள்ளி வரையும் போது இடுப்பு பகுதியிலையும் கொஞ்சம் கொஞ்சம் நகர்த்தி வச்சுக்கணும் இன்ச்சு டேப்பை. இதுக்கு 4 பீஸ் கூட போட்டு வரைஞ்சிக்கலாம். 4ஆ துணி மடித்து கூட எடுத்துக்கலாம். ரவுண்ட் ஷேப்பில் வரும் அடியில். அப்படி எடுக்கும்போது இடுப்பு சுற்றளவில் 6ல் ஒரு பகுதி எடுத்துக்கணும். துணியில் ஓரம் கட் பண்ணிட்டோம். துணியை ரெண்டாக மடிச்சிருக்கிறோம். இந்த பக்கம் ஃபோல்டாக இருக்குது. இதையே இந்த ஃபோல்டோட சேர்த்து இந்த பகுதியை இந்த ஃபோல்டோட சேர்த்து முக்கோணமாக மடிக்கிறோம். நம்மளோட இடுப்பு வளைவு 8.6 இதில் வளைவு வரைகிறோம். இந்த ஸ்கர்ட் துணியை மேலே போட்டு கூட நம்ம கட் பண்ணிக்கலாம். லைனிங் துணி ஒரு 2 இன்ச்சு ஷார்ட்டாக கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நாம் ஒரு 8.6க்கு மார்க் பண்ணிக்கலாம். அப்போ இன்னும் ஈஸியாக இருக்கும். இப்படியே வச்சு பின் பண்ணி ஸ்கர்ட் உயரத்தை விட 2 இன்ச்சு குறைவாக கட் பண்ணியிருக்கிறோம்.